ஒரு நாள் அன்னை தெரசா, உங்களுக்கு தெரியும், ஒரு அற்புதமான ஒரு தாயார், புனித தாய் என்று சொல்லுகிறார்கள்ல. நேரு காலத்துல பிரதமராக இருக்கும் பொழுது வாழ்ந்தவர்கள். அவர்கள் இந்த மாதிரி குஷ்டரோகிகளை சுத்தப்படுத்தி அவர்களை இப்பயாவது மருந்து இருக்குது, அப்ப அது ரொம்ப கஷ்டம் பரவும், பாதுகாத்து கொண்டு வந்தவர்கள். ஒரு நாள் ஒரு அமைப்பினர் வந்தார்கள். அவர்கள் நேருவிடத்தில் சொன்னார்கள், இந்த அம்மா இப்படிப்பட்டதான நற்செயலை செய்து அநேகரை மதமாற்றுகிறது, அதனால் அது ஊருக்கு அது நாட்டுக்கு நீங்க அனுப்பிவிட வேண்டும் என்று நேருடத்தில் ஒரே பிரச்சனை. நேரு பிரதமர் அவர் அந்த ஆசிரமத்திற்கு அவர்களை பிரச்சனை பண்ணினவர்களை கூட்டி கொண்டு போனார். அவர்களை அந்த அறைக்கு கொண்டு போனார். அந்த தாயார் புண்களை எல்லாவற்றையும் தண்ணீர் வைத்து மருந்து வைத்து துடைத்து அவர்கள் காயம் கட்டி கொண்டிருந்தார்கள். உள்ள போக முடியாது.